வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் பதினேழு. தண்ணீர் கரையில். ஐந்து நிமிஷத்திற்கெல்லாம் அந்த தெரு வீதியில் மனுஷ்யர் யாரும் இல்லாமல் போயினர். காயம்பட்டு கீழே கிடந்தவன் கூட எழுந்து ஓடிப்போனான். நாய்கள் மட்டும்தான் ஆங்காங்கே தூர தூரமாய் நின்று குரைத்து கொண்டிருந்தன. முத்தையன் சாவதானமாய் ஊரை விட்டு நடந்து சென்றான். அவன் வந்த காரியம் நிறைவேறவில்லை. சாப்பாடு கிடைக்கவில்லை. பசி தீரவில்லை. ஆனாலும் அவன் உள்ளத்திலே ஒரு பெரிய உற்சாகம் தோன்றியிருந்தது. அவனுடைய உடம்பிலிருந்த சோர்வெல்லாம் அந்த நேரம் எங்கேயோ போய்விட்டது. இன்னதென்று விவரிக்க முடியாத ஒரு கிளர்ச்சி அவன் உள்ளத்தில் தோன்றியது போலவே உடம்பிலும் ஏற்பட்டிருந்தது. சுருக்கமாக சொன்னால் அவன் அப்போது வெற்றி வெறியில் மூழ்கியிருந்தான். உலகத்திலே கோழைகள்தான் அதிகம். ஊரு உயிருக்குத் துணிந்த ஒருவன் உயிர்ப்பற்றுள்ள நூறு பேருக்கு சமானம் என்பதை அவன் அப்போது அனுபவத்தில் கண்டான். ஏற்கனவே முரட்டு செயல்களில் பிரியம் உள்ள அவனுக்கு இந்த அறிவு அளவில்லாத உற்சாகத்தை உண்டு பண்ணியது. நட்சத்திரங்களின் மங்கலான வெளிச்சத்தில் குருட்டாம்போக்காய் வழியை கவனியாமல் நடந்து கொண்டே போனவன் அறுவடையான ஒரு சோளக் கொல்லையை அடைந்தான். அதிலே குருவி ஓட்டுவதற்காக போடப்பட்டிருந்த பரண் ஒன்று இருந்தது. அதில் ஒருவரும் இல்லை என்பதைக் கண்டு ஏறி படுத்து கொண்டான். வெகு நேரம் வரை தூக்கம் பிடிக்கவில்லை. புரண்டு கொண்டிருந்தான். அவனுடைய உள்ளத்தில் ஒன்றின்மேல் ஒன்றாக எத்தனையோ எண்ணங்கள் அலையெறிந்து வந்து கொண்டிருந்தன. அவற்றில் அபிராமியும் கல்யாணியும் அதிகமாய் இடம் பெற்றிருந்தார்கள் என்று சொல்லவும் வேண்டுமோ? முத்தையனுக்கு முன்னால் ஒரு பெரிய தலைவாழை இலை போடப்பட்டிருக்கிறது. அதில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் வீட்டில் குசேலருக்கு பரிமாறி இருந்தது போல உணவு வகைகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. சாதம், கறி வகைகள், பட்சணங்கள் எல்லாம் போர் போராய் குவிந்திருக்கின்றன. முத்தையன் அவற்றை அள்ளி சாப்பிட்டு கொண்டிருக்கிறான். சமையற்கார குண்டோதரன் ஒருவன் தட்டில் சாதம் கொண்டு வருகிறான். அவன் சாதம் போட போட முத்தையன் இன்னும் போடு என்று சொல்கிறான். பரிசாரகனுக்கு கோபம் வந்தது. இனிமேல் உன் தலையிலேதான் போட வேணும் என்று தாம்பாளத்தை முத்தையன் தலையிலேயே போடுகிறான். இச்சமயத்தில் முத்தையன் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு எழுந்திருந்தான். பரணில் மேற்கூரையிலிருந்து சில சோளத் தட்டைகள் நழுவி அவன் தலையில் விழுந்திருந்தன. கொஞ்ச தூரத்தில் மே என்று ஆடு கத்திற்று. மேலே வெயில் சுளீரென்று அடித்தது. இத்தனை நேரமா தூங்கி போய்விட்டோம் என்று முத்தையன் எண்ணியதும் முதல் நாள் ராத்திரி சம்பவங்களெல்லாம் ஞாபகத்திற்கு வந்தன. பக்கத்தில் கிடந்த கத்தி அவையெல்லாம் உண்மைதான் என்று ருசுப்படுத்திற்று. பசியோ காதை அடைத்து கொண்டு போயிற்று. பரண் மீதிருந்தே நாலா பக்கமும் பார்த்தான் முத்தையன். கொஞ்ச தூரத்தில் கொள்ளிடம் தெரிந்தது. அதன் நீரோட்டத்திற்கு சமீபமாய் ஒரு கட்டை வண்டி நின்றது. அதன் உள்ளிருந்து ஒரு ஸ்திரீயும் புருஷனும் இறங்கினார்கள். அவர்கள் வண்டிக்குள்ளிருந்து ஒரு மூட்டையை எடுத்தார்கள். சரி சரி, அது கட்டுசாத மூட்டைதான் என்று முத்தையன் தீர்மானித்து கொண்டான். அவனுடைய பசி நூறு மடங்கு அதிகமாயிற்று. ஒரு நிமிஷம் யோசனை செய்தான் முத்தையன். அந்த பரண் மேலே கிடந்த ஒரு பழைய கம்பளியின் மேல் அவனுடைய பார்வை தற்செயலாக விழுந்தது.
சினிமாக்களில் டக்ளஸ் பேர்பாங்க்ஸ் போன்ற திருடன் வேஷக்காரர்களை அவன் பார்த்ததுண்டு. அவர்களுடைய வேஷம் அவன் மனக்கண் எதிரே தோன்றவே கத்தியினால் அந்தக் கம்பளியில் ஒரு துண்டு கிழித்துக் கொண்டான். அதன் நடுவில் இரண்டு கண்ணுக்கு இரண்டு துவாரம் செய்து அதை முகத்தில் கட்டிக் கொண்டான். மேற்படி கட்டை வண்டி நின்ற இடத்தை நோக்கி வேகமாக நடந்தான். புருஷனும் பெண் ஜாதியும் சாவகாசமாய் பல் துலக்கிவிட்டு நீர்க்கரையில் மணல் மேல் சாவதானமாய் உட்கார்ந்து கொண்டு கட்டுச்சாத மூட்டையைப் பிரித்தார்கள். முதல் நாள் இரவு பிசைந்த புளியஞ்சாதத்தின் வாசனை கமகமவென்று வந்தது. சாதத்தின் மேல் இருந்த இலையை எடுத்து தண்ணீர் அலம்பிப் போட்டான் கணவன். இதோ பார், தினந்தான் நீ எனக்கு சாதம் போடுகிறாயே, இன்றைக்கு நான் உனக்குப் போடுகிறேன் என்றான் கணவன். என்னமோ இன்னிக்கு மழைதான் வரப்போகுது. இல்லாட்டிப் போனா கைக்கெட்டியது வாய்க்கெட்டாமல் போனாலும் போயிடும் என்றாள் மனைவி. அந்த சமயம் ஹா என்று ஒரு பயங்கரமான குரலைக் கேட்டு இருவரும் திடுக்கிட்டார்கள். பக்கத்தில் இருந்த நாணற்காட்டிலிருந்து முகமூடி அணிந்த ஒரு பயங்கர உருவம் கையில் கத்தியுடன் வந்து கொண்டிருந்தது. உடனே இருவரும் கதிகலங்கிப்போய் எழுந்து வண்டி கிடந்த கரையை நோக்கி ஒரே ஓட்டமாய் ஓடினார்கள். அந்த உருவம் பல்லை நறநறவென்று கடித்துக் கொண்டு இடையிடையே பயங்கரமாய் கூவிக்கொண்டும் அவர்களை கொஞ்ச தூரம் துரத்திற்று. பிறகு திரும்பி தண்ணீர்க் கரைக்குச் சென்று கூடையிலிருந்த சாதத்தை எடுத்து லபக் லபக் என்று விழுங்கத் தொடங்கியது. ஏறக்குறைய பாதி கூடை காலியான பிறகு கை கழுவிற்று அந்த உருவம். மறுபடி அந்தக் கூடை கூடையை துணியைப் போட்டு சுற்றிக் கட்டி அதை கையில் எடுத்துக்கொண்டு நாணற்காட்டிற்குள் புகுந்து மறைந்தது. வண்டியின் அருகில் நின்று பிரமை கொண்டவர்கள் போல இதை பார்த்து கொண்டிருந்த தம்பதிகள் அந்த பயங்கர உருவம் மறைந்ததும் வண்டியை பூட்டிக் கொண்டு கிளம்பினார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.